வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம உடம்புல திடீர்னு ஒரு கட்டி வந்துருச்சு அப்படின்னா அந்த கட்டியை பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே பயந்து போய் உறைஞ்சி நின்றுவோம். ஏன்னா ஒருவேளை இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ அப்படிங்கிற பயம் நிச்சயமாக நம்ம எல்லாருக்குள்ளேயுமே வந்துடும். நீங்கள் ஏன் கேன்சர் கட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சாதாரண கட்டிகளாக கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ முதல்ல நீங்கள் ரொம்பவே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். புற்றுநோய் கட்டிக்கும் சாதாரணமாக வரக்கூடிய கட்டிகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட ஃப்யூச்சரில் பயப்படாமல் இருக்கலாம். ஒருவேளை அது புற்றுநோய் கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட தாமதிக்காமல் உடனே டாக்டர் கிட்ட ஓடி போயிருங்க. இல்லை சாதாரண கட்டிகள் தான் அப்படின்னா கவலையே படாதீங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த ரெமடியை மட்டும் நீங்கள் தொடர்ந்து 3 நாளுக்கு ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும். ஸோ அந்த வகையில் நம்ம உடலில் வரக்கூடிய கட்டிகள் பொதுவாக 2 வகைப்படும். ஒன்று புற்றுநோய் கட்டி, இன்னொன்று சாதாரணமாக வரக்கூடிய கட்டிகள். ஒருவேளை உங்களுக்கு புற்றுநோய் கட்டிகள் தான் வந்திருக்கு அப்படின்னா அந்த கட்டிகளை உங்களோட விரலை வச்சு அழுத்தி பாருங்க, அது ரொம்பவே கட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டியை நீங்கள் கை வச்சு அழுத்தும் பொழுது அந்த இடத்துல வலி உண்டாகும். கட்டியோட நிறம் மாறும், அளவு அதிகரிக்கும். அந்த கட்டியை நீங்கள் அழுத்தும் பொழுது கட்டியை சுற்றிலும் சிவப்பு கலரில் நிறம் மாறும். ஸோ அதுதான் ஒரு முக்கியமான குறிப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டிக்கான சிகிச்சையை நீங்கள் எடுக்காத பட்சத்தில் அது தொடரும் பொழுது உங்களோட உடல் எடை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது மாதிரியான சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தாமதிக்காதீங்க, உடனே டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணுங்க. இல்லை இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எனக்கு கொஞ்சம் கூட தெரியலை அப்படின்னா ரெண்டாவது வகை சாதாரண கட்டிகள். சாதாரண கட்டிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது அதில் நிறையவே இருக்குது. koluppu katti, நார்க்கட்டி, நீர்க்கட்டி, திசுக்கட்டின்னு நிறைய வகைகள் இருக்குது. அதில் உங்களுக்கு koluppu katti வந்திருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சிம்டம்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த koluppu katti ஏன் நம்மளோட உடம்புல வருது அப்படின்னா, நாம் அளவுக்கு அதிகமாக கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை சாப்பிடும் பொழுது அந்த கொழுப்புகள் நம்மளோட உடலில் ஸ்டோர் ஆகும். அது வெளியேற முடியாமல் நம்மளோட தோலுக்கும் தசைக்கும் இடையில கொழுப்பு திசுக்களாக மாறி கட்டி மாதிரி நமக்கு வெளியே உருவாகும். அதுதான் koluppu katti. இந்த koluppu கட்டியோட அறிகுறிகள் என்ன அப்படின்னா, புற்றுநோய் கட்டிகள் மாதிரியே தான் கொழுப்பு கட்டியும் இருக்கும். ஸோ அந்த கட்டியை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டிகள் மேலே உங்கள் விரலை வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கட்டி வலிக்கவே வலிக்காது. அதுக்கு மாறாக நழுக்கு நழுக்குன்னு அங்கேயும் இங்கேயும் நகரக்கூடிய இயல்புடையதாக இருக்கும். கட்டி ரொம்பவே மென்மையானதாக இருக்கும். இந்த கட்டிகள் உருண்டையாகவும் இருக்கலாம், இல்லைன்னா நீள்வட்ட வடிவத்திலையும் இருக்கலாம். ஸோ இப்போ இந்த சிம்டம்ஸ் வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டி koluppu katti தான் அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணிட்டீங்கன்னா கவலையே படாதீங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த ரெமடியை மட்டும் சாப்பிட்டாலே போதும். இந்த இடத்துல சிலருக்கு சந்தேகம் வரலாம், சரி எனக்கு இருக்கிறது koluppu katti தான், ஆனால் koluppu katti அப்படிங்கிறது ஒரே ஒரு கட்டி தான் வருமா, இல்லைன்னா நிறைய கட்டிகள் வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது. நிச்சயமாக நிறைய கட்டிகள் நம்ம உடலில் வரலாம். அதுபோல் உடலில் எங்கெல்லாம் வரும் அப்படின்னா மார்புக்கு அடிப்பகுதியில், தொடை பகுதியில், கை, கால், வயிறு, கழுத்துன்னு எல்லா இடங்கள்லையுமே வரக்கூடிய கட்டி தான் இந்த koluppu katti. அதுபோல் koluppu katti வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லா வயசில் உள்ளவங்களுக்கும் வரக்கூடியது தான். இதனால் நம்ம உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஆனால் பார்க்கும் பொழுது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், அவ்வளவுதான், வேற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு koluppu katti தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெமடியை மட்டும் தொடர்ந்து 3 நாட்களில் இருந்து 7 நாட்கள் வரைக்கும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட கட்டி பனி போல் கரைஞ்சி வெளியேறிடும். சின்ன கட்டியாக இருந்தாலும் பரவாயில்லை, பெரிய கட்டியாக இருந்தாலும் பரவாயில்லை, எதுக்குனாலும் நீங்கள் தாராளமாக இந்த ரெமடியை மட்டுமே பயன்படுத்தினாலே போதுங்க. இப்போ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ நிறைய பேரோட வீட்டில் இருக்கக்கூடிய மரம் தான் கொய்யா மரம். இந்த கொய்யா மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை நம்ம நிறையவே சாப்பிட்ருப்போம். நிறைய பேருக்கு பிடிச்ச பழமாக கூட கொய்யா பழம் இருக்கும். ஆனால் அந்த கொய்யா பழத்தை காட்டிலும் அதோட இலைகளில் தான் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கொய்யா இலைகளில் விட்டமின் சி, நார்ச்சத்து, anti inflammatory properties, anti oxidant போன்ற நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த சத்துக்கள் நம்மளோட உடலில் ஸ்டோர் ஆகக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்க பயன்படக்கூடியது. அதனால் நீங்கள் கொய்யா இலையை பயன்படுத்தியே உங்களோட உடலில் இருக்கக்கூடிய koluppu கட்டியை பனி போல் கரைச்சி வெளியேற்றிடலாங்க. அதுக்கு நாம் 2 மெத்தட் ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் நிச்சயமாக இந்த 2 மெத்தடையுமே ஃபாலோ பண்ணணும். முதல் மெத்தட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கொய்யா இலைகளை ஒரு 2 இலை பறித்து எடுத்துக்கோங்க.
அந்த 2 இலையவும் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் 200 ml அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 2 கொய்யா இலைகளையும் அதில் போட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் வடிகட்டி குடிக்கணும். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஸோ அப்படி நீங்கள் குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களோட உடலில் மெட்டபாலிசம் ரொம்பவே ஸ்பீடாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களோட உடலில் சேரக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். கொழுப்புகள் ஆட்டோமேட்டிக்காக கரைய ஆரம்பித்தாலே என்ன நடக்கும், நம்மளோட உடலில் உருவாகி இருக்கிற koluppu kattiயும் தானாகவே கரைய ஆரம்பிச்சிரும். அதனால் உங்களுக்கு koluppu katti பிரச்சனை வராது. அடுத்து ரெண்டாவது மெத்தட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் காலையில் கொய்யா இலையில் செய்யப்பட்ட தண்ணியை குடிக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 ஃப்ரெஷ்ஷான கொய்யா இலைகள் எடுத்துட்டு அதை இது போல் ஒரு சின்ன உரல் எடுத்து வச்சுட்டு அதில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே பேஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் உடம்புல எந்த இடத்துல koluppu katti இருக்கோ அந்த இடத்துல இந்த பேஸ்ட்டை வச்சு அதுக்கு மேலே ஒரு வெள்ளை கலர் துணியோ இல்லைன்னா பேண்டேடோ போட்டு ஒட்டிருங்க. இது போல் தொடர்ந்து 7 நாளுக்கு இந்த 2 மெத்தடையும் ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது உங்களோட உடலில் சேர்ந்திருக்கிற கொழுப்பு கட்டிகள் மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது கட்டிகள் இருந்தாலும் அதுவும் நிச்சயமாக குறைஞ்சே போயிருங்க. ஸோ இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் கொழுப்பு கட்டிக்கு பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கான சொல்யூஷன் 3 நாளில் இருந்து 7 நாளுக்குள்ள நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. இந்த கொழுப்பு கட்டிகள் திரும்பவும் வர நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் koluppu katti பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, இல்லை எனக்கு தான் koluppu katti கரைஞ்சி போயிருச்சே இனி என்ன கவலை அப்படின்னு நினைக்கவே கூடாது. koluppu katti கரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் உணவில் ரொம்பவே கவனம் செலுத்தணும். நார்ச்சத்து இருக்கிற உணவுகளை கொஞ்சம் அதிகமாக சாப்பிடணும். அதே டைமில் கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை நீங்கள் தொட்டு கூட பார்க்கக்கூடாது. இதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.